வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து Instant புளியோதரை பொடி எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்னா இந்த மாதிரி பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு ரெண்டு புளிங்க. நான் ரெண்டு சைஸ் எடுத்துருக்கேங்க. அதுக்கு நான் அரை க ஒரு கப்பு கடலைப்பருப்புங்க, அரை கப்பு உளுத்தம்பருப்பு, ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எள்ளு, வெள்ளை எள்ளு இப்போ எடுத்துருக்காங்க. உங்களுக்கு கருப்பு எள்ளு வேணாலும் எடுத்துக்கோங்க. அதே போல் மிளகு வந்து நாலு ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. ரெ நாலு ஸ்பூன் எடுத்துருக்குறேங்க, நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்குறேன். வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துருக்குறேங்க, ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு, காரம் வந்து நம்மளுக்கு தேவையானதுங்க. நான் வந்து இப்போ ஒரு எலுமிச்சைப்பழ லெவலுக்கு வந்து பத்து மிளகாங்கிற மாதிரி நான் இருபது மிளகா எடுத்து வச்சுருக்கேங்க. பெருங்காயத்தூளுங்க, வர கொத்தமல்லி ஒரு நாலு டேபிள் ஸ்பூனுங்க. அப்புறம் நல்லெண்ணெய் வேணுங்க, நல்லெண்ணெய், மஞ்சத்தூளுங்க. இப்போ இதெல்லாம் வந்து எல்லாமே வறுக்கணுங்க. எல்லாமே ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணணும். புளி மட்டும்தான் வந்து கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி அதில் வணக்கணும். ஏன்னா அப்போ தான் பொரிய புளி வந்து பொரிஞ்சோ பொரிஞ்சாட்டி தான் நைஸ் பண்ண முடியுங்க. நல்லா ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருக்குது என்னன்னு சொல்கிறேங்க. இப்போ பாருங்கப்பா, கடாய் நல்லா காஞ்சிருச்சுங்கப்பா. இப்போ வந்து அந்த நூறு கிராம் நூறு கிராம் கடல பருப்பு எடுத்துருக்கீங்களா, ரெண்டு கப்பு, அது போட்டு நல்லா பொன்னிறமாக வறுக்கணுங்க. ரெண்டு ரெண்டு எலுமிச்சப்பழம் சைஸு புளி எடுத்துருக்காங்க. நான் இரநூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்துருக்காங்க. இது நல்லா பொன்னிறமாக வறுக்கணுங்க. இந்த பொடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாப்பா லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்க. இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது திடீர்னு நம்ம இதை என்றைக்காச்சும் நம்மளால் முடியல, ஒரு போர் அடிக்குது சமைக்கிறதுக்கு அப்படிங்கிறப்ப டக்குன்னு ஈஸியாக இது செஞ்சிடலாங்க. சாதம் வேக வச்சு எடுத்துக்கிட்டு எண்ணெய் வடை கடாயில் வந்து எண்ணெய் காயஞ்சோடனே கடுகு, கடலைப்பருப்பு, அப்புறம் பொட்டுக்கடலை க பொட்டுக்கடலை சாரி பொட்டுக்கடலை இல்லைங்க, நிலக்கடலை, இதெல்லாம் போட்டு பொரிஞ்சாட்டி கருவேப்பிலை போட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டு இந்த பொடி போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொடி போட்டுட்டு அப்புறம் சாதம் போட்டு கிளறுனாக்கா நல்ல புளியோதரை சாதம் ரெடி ஆகிடுங்க. இதில் வந்து கருவேப்பிலை இருந்துச்சுனாக்கா போ இல்லைங்க, என்கிட்ட கருவேப்பிலை தீர்ந்து போச்சுங்க. மார்னிங் நாளைக்கு காலையில் தான் போய் வாங்கிட்டு வந்தோம். அதனால சரி போ போ இது சாதம் கிளறப்போ தாளிச்சு தாளிக்கிறப்போ போட்டுக்கலான்ட்டு விட்டுட்டாங்க. இருந்தாலும் அதுவும் போட்டாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஆனால் என்ன கொஞ்சம் லைட்டாக கலர் மாறுங்க, அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கப்பா, இப்போ கடைசியாக வந்து எல்லாம் வறுத்து முடிச்சாச்சுங்கம்மா. இப்போ வந்து கரெக்டாக வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றியாச்சுப்பா. இதில் வந்து இந்த மாதிரி கிள்ளி வச்சுக்கணும். புளியை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி அந்த எண்ணெயில், சுடு எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணுங்க.
பாருப்பா, இப்போ நல்லெண்ணெயில் வந்து பொரிய நல்லா நல்லெண்ணெய் தாங்க ஊற்றணும். புளிக்கு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா பொ பொரிய விடணுங்க. பொரிய விட்டு நல்லா வணக்கி எடுத்துட்டு, ஏன்னா அப்போ தான் இந்த இதில் எண்ணெயில் பொரிச்சு வறுத்தா தான் வந்து கொஞ்சம் பொரியும். பொரிஞ்சால் தான் வந்து கொஞ்சம் தூள் ஆகும், இல்லாட்டியும் தூள் ஆகாதுங்க. பாருங்க, புளி வந்து வணக்கிட்டு இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தா கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்குங்க. அது அப்புறம் ஆறுனுச்சுன்னா ஒரு மாதிரி நல்லா ட்ரை ஆகிடுங்க. இந்த புளியோதரை பொடியோடைய அளவு எல்லாமே கிராம் கணக்கில் உங்களுக்கு எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேங்க. இப்போ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். நான் பொடியை அரைச்சிட்டு காமிக்கிறேங்க. இதெல்லாம் காஞ்சிட்டு ஆறு நாட்டி பொடி பண்ணி காமிக்கிறேங்க. இப்போ பாருங்க எப்படி வள வளன்னு இருந்துச்சுங்களா. இப்போ ஆனோடனே பார்த்தீங்கன்னா மொறு மொறு மொறுன்னு ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து உப்பும் புளி மிளகாய் இது மூணு போட்டு ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றி விட்டுலாங்க. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நல்லா நைஸ் ஆகுங்க, இல்லாட்டி கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். இது ஃபஸ்ட்டு நல்லா ப பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு வந்து மிச்சத்தெல்லாம் போட்டு வறுத்துலாங்க, பொடி பண்ணிடலாங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் அப்புறமேல் வந்து தூள் பண்ணுறப்போ பெருங்காயம் கொஞ்சமும் மஞ்சள் தூளும் போட்டுலாங்க. அது ரெண்டு தூளாக இருக்கனால இல்லையே ஒட்டிக்குங்கனால மிக்சி ஜாரில் போட்டுலான்ட்டு விட்டு இருக்கு வச்சுருக்கேங்க. பார்த்தீங்களா, இப்போ புளி மிளகாய் இதெல்லாம் போட்டது கொஞ்சம் கொர கொரன்னு ஆகி போச்சுங்க. இப்போ வந்து எல்லாம் கொர கொரன்னு இருக்குங்களா. இப்போ வந்து மஞ்சத்தூள் பெருங்காயமும் போட்டுருங்க. போட்டு எல்லாமே ஒரு சுற்று சுற்றிலாங்க. இது கொஞ்சம் வந்து கொர கொரன்னு தாங்க வரும். இப்போ பாருங்கள், புளியோதரை பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி இப்படி திரி திரி தான் இருக்குங்க. நீங்களும் ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. இங்கே பாருங்கள், புளியோதரை பொடியை நிறையா செஞ்சோம் இல்லைங்களா, அந்த பொடியை இப்போ வந்து சாதம் செஞ்சு வச்சாச்சுங்க. இப்போ வந்து சாதம் நல்லா வடித்து சாதம் வேக வச்சு வடித்து எடுத்து வச்சாச்சுங்க. கொஞ்சம் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிட்டு தா தாளிச்சிட்டு அதில் கடுகு, கறிவேப்பிலை, மிளகா, நிலக்கடலை எல்லாம் போட்டு தாளிச்சேங்க. தாளிச்சிட்டு அந்த சூட்லேயே கொஞ்சோண்டு இந்த இந்த ஸ்பூனில் வந்து இந்த இந்த கொஞ்சம் இந்த பவுல் சாதத்துக்கு இதில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அஞ்சு அஞ்சு ஸ்பூன் அளவு போட்டுக்கிட்டேங்க. அந்த எண்ணெயிலே போட்டு வச்சுட்டு கொஞ்சோண்டு உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சுங்க, கொஞ்சோண்டு உப்பும் போட்டு வச்சுட்டு இந்த சாதம் கொட்டி ஒரு கிளறு கிளறி வச்சேங்க. இப்போ பாருங்கள், செம எம்மியாக புளியோதரை ரைஸு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.